வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் குறித்த வானிலை எச்சரிக்கையும் அந்த மழை நிகழ்வுகளிலிருந்து விவசாயிகள், பொதுமக்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் என்னென்ன? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 15 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையை முன்னெச்சரிக்கை என்றும் விழிப்புணர்வு அறிக்கை என்றும் நான் இதை பெயரிடலாம். காரணம், பனி பொழிந்து கொண்டிருக்கிறது, வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது. பனி பொழிந்தால் மழை வராது என்று மூத்தோர்களின் வார்த்தை உண்மைதான். அவர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலத்திலே அவர்களுடைய வார்த்தை உண்மை. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து, இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து, இயற்கையை நேசித்து வாழ்ந்த காலம் அது. இது இயற்கையை மாற்றி இயற்கைக்கு விரோதமான நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு அந்த பழைய காலத்து அந்த பழமொழிகளை, மழை குறித்த பழமொழிகளை இன்னும் நம்பிக்கொண்டு இப்படித்தான் பல்வேறு ஆண்டுகளிலே பனிப்பொழிவுகள் இருந்தது. பனிப்பொழிவுக்கு பிறகும் மழைப்பொழிவு உண்டு. இந்த ஆண்டுடன் இதை பேசாதீர், அடுத்த ஆண்டு இதை மனதில் பதித்துக் கொண்டு பனிப்பொழிவு இருந்தாலும் மழைப்பொழிவு வரும் என்றும், கார்த்திகையில் தான் மழை பொழியும், மார்கழியில் தான் மழை பொழியும், ஐப்பசியில் பொழிந்த காலம் மாறி கார்த்திகை கனமழை என்று மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அதை அந்த ஆண்டே எடுத்துக்கொள்கிறீர்கள், அடுத்த ஆண்டே பழைய பழமொழிகளுக்கு வந்து விடுகிறீர்கள். பனி பொழிகிறது, வெயில் அடிக்கிறது, மழை வராது என்ற உங்களுடைய கற்பனையில் இருக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தி கொண்டு பிரச்சனையில் சிக்கிக் கொண்ட பிறகு வேதனையை என்னிடம் தெரிவித்து என்னையும் கஷ்டப்படுத்துகிறீர்கள். இதற்கு ஒரு விழிப்புணர்வாகத்தான் நாம தொடர்ந்து முன் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். சரி, வரக்கூடிய மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அதாவது வரக்கூடிய அதாவது நாளை 16ஆம் தேதி அதிகாலை 15ஆம் தேதி இன்றைக்கு நள்ளிரவே வேதாரண்யம் பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கி படிப்படியாக நாளை அதிகாலையில நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்திலையும் காலையில டெல்டாவிலும் மதியத்துக்குள் கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தீவிரமடைந்து நாளை மாலைக்குள் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு முன்னேறிவிடும். நாளைய மறுதினம் 17ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை, கடலோரம் கனமழை தொடங்கியது முதல் விட்டு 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 கனமழையாகவே இருக்கும். தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்த போகிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய 16லிருந்து 21ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு உங்கள் கவனத்தை மழை உண்டு என்ற எச்சரிக்கைக்காகவும் உங்கள் கவனத்தை திருப்பவும் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவமாக இருக்கலாம். ஆனால் கடலோரம் கன மிக கனமழை பொழிவிற்குமே வாய்ப்பு இருக்கிறது. 16லிருந்து 21ஆம் தேதி வரை கடலோரம், குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூரையும் எடுத்துக்கலாம். திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் இதை முதல்லையும், அதற்கு அடுத்தபடியாக செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்திற்கும், அதற்கு உள்ளே ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், விழுப்புரத்தோட உள்பகுதிகள், மேலும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் என்று அரியலூர், பெரம்பலூர் என்றும் கடலூர் மேற்கு பகுதிக்கும், அப்படியே திருச்சிக்கும், புதுக்கோட்டைக்கும், சிவகங்கைக்கும், ராமநாதபுரத்திற்கும், ராமநாதபுரம் உள்பகுதிக்கும், தூத்துக்குடிக்கும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் என்று படிப்படியாக மதுரை, தேனி, திண்டுக்கல் என்று அப்படியே முன்னேறி 17, 18, 19 அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆனால் உள்ளே விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும். அங்கே அறுவடை இருந்தால் கண்டிப்பாக பாதிப்படையும். வெங்காயம் நடவு செய்திருப்பீர்கள், இன்றைக்கு மழை இல்லையே, பனி பொழிகிறதே என்று தண்ணீர் கட்டிவிடுவீர்கள். நாளைய மழை கூடுதலாக்கி வெங்காய நடவு பணியில வெங்காய விவசாயத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே 17ஆம் தேதி உள் மாவட்டங்களுக்கும் மழை வந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய பணியை செய்யுங்கள். அடுத்தபடியாக அறுவடை நடவு பணி தாமதம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். நடவு பணிக்கு நடவு பணி என்பது நடவு பணி முடிந்து ஒரு வாரத்திற்கு கொஞ்சம் அளவான மழை இருக்க வேண்டும். ஆனால் இந்த நிலையில ஏற்கனவே நடவு முடித்து வேர் பிடித்திருந்தால் பிரச்சனை இல்லை. நாளை நடப்போகிறேன் என்று சொல்கிறீர்கள், அதற்கு உங்கள் முடிவிற்கே நான் அதை விட்டு விடுகிறேன், அதில் நான் தலையிட விரும்பவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட விவசாய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அறுவடை, தானிய விற்பனை, உலர்த்துதல் போன்ற பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு பக்குவமாக பாதுகாத்திடுங்கள். பல்வேறு இடங்களிலே வெங்காய அறுவடை செய்து வெங்காய பட்டறைகளை வைத்திருக்கிறீர்கள். சாரல் அடிக்காதவாறு பாதுகாத்திட வேண்டும். சாரல் அடித்தால் தேமித்து வைத்திருக்கக்கூடிய வெங்காயத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும். கண்டிப்பாக மிக மழை பெய்யாது என்ற அவநம்பிக்கையுடன் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் முன்னெச்சரிக்கை தேவை. அதே போல உப்பள பகுதிகள், தாழ்வான பகுதிகளில் தான் இப்போ உப்பே இருக்கும். பெரும்பாலும் இப்ப பெய்யக்கூடிய மழை இந்த 21ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் 22லிருந்து 30ஆம் தேதி வரை வரக்கூடிய அடுத்தடுத்த ரெண்டு வலிமையான நிகழ்வுகள் அதே போல டிசம்பர் 1லிருந்து 10ஆம் தேதி வரை, சரியாக சொல்ல போனால் 22ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய மூன்று வலிமையான நிகழ்வுகள் நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாளை மழைப்பொழிவு தொடங்கும் பொழுது இவ்வளவு பெரிய எச்சரிக்கையை கொடுத்தார், ஆனால் பெரிதாக மழை இல்லை, பிசு பிசுவென்று தூறுகிறது என்று சொல்வீர்கள். இன்றைக்கு நான் சொல்லவில்லை, இந்த மழையை தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் சேர்த்து சொல்கிறேன். டிசம்பர் 10 வரை, 22ஆம் தேதி வரை, 22ஆம் தேதியிலிருந்து உள்ளேயும் தீவிரமடையும், 17ஆம் தேதியிலிருந்து உள்ளே தீவிரமாக இருக்கும். ஆனால் கடலோரம் தான் இப்பொழுது முன்னெச்சரிக்கை தேவை. இந்த நாளையிலிருந்து முதலிலே கடலோரம் தொடங்கும் மழை தொடர்ந்து எல்லா நிகழ்வுமே கடலோரத்திற்கு பாதிப்பை கொடுக்கும். தொடர்ந்து டிசம்பர் 10 வரை எல்லா நிகழ்வுமே கடலோரத்திற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்தால் கடலோரத்திற்கு பாதிப்பு வரதான் செய்யும் என்பதையும் உங்கள் கற்பனைக்கு விட்டுவிடுகிறேன். ஆகவே கடலோர மாவட்டங்கள், கடலோர பகுதி வடிநிலமாக இருப்பதன் காரணமாகவும் கடலோர பகுதிகளிலே நிறைய மழைப்பொழிவும் இருக்க போகிற காரணத்தினாலும் கடலோர பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. இப்போ 21ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவிற்கு என்ன முன்னெச்சரிக்கை? ஏற்கனவே விவசாய பணிகளுக்கு முன்னெச்சரிக்கை. விட்டு விட்டு பெய்யும் மழை உள்ளே, ஆனால் கடலோரம் கொஞ்சம் கூடுதல் நேரம் பொழியும், விடும் நேரம் குறைவாக இருக்கும். சில நாட்களிலே விடாது தொடர் மழை பொழிவும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக 22ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை டிசம்பர் 10 வரை 3 நிகழ்வுகள். அதுல நவம்பர் இறுதி வரை இருக்கக்கூடிய நிகழ்வு மிக வலிமையானது. கடலோரம் தான் நிறைய மழைப்பொழிவு, அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கும் கொடுக்கும், தெற்கு கர்நாடகாவிற்கும் கொடுக்கும், தெற்கு ஆந்திராவிற்கும் கொடுக்கும், காரைக்கால், புதுச்சேரி, மாகே மற்றும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் கொடுக்கும். ஆகையினால நாம் என்ன செய்யணும்? முதல்ல நமக்கு தேவையானதை நாம் முன்னேற்பாட்டுடன் இருக்கணும். என்ன? வடிகால் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுதல். அனைவரும் ஒன்றிணைந்து எங்கும் அடைப்பில்லாதவாறு உங்களுடைய வயல்கள் இருக்கக்கூடிய வடிகால்களை சீர் செய்து கொள்ளுங்கள். மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது ஆக தேங்குகிறதே தேங்குகிறதே மூழ்குகிறதே மூழ்குகிறதே என்று வேதனைப்படக்கூடாது.
இப்பொழுதே இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய 21ஆம் தேதி வரை கூட நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன் நடவடிக்கைக்கு இடைவெளி கொடுத்த மழைப்பொழிவாக இருந்தாலும் கனமழை பொழிவும் விட்டுவிட்டு இருக்கும் என்றாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுங்கள் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும். பிறகு வேளாண் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். அடுத்தபடியாக கால்நடைகள். இப்போ நீங்க வீடுல ஆடு வளர்ப்பீங்க, மாடு வளர்ப்பீங்க. இன்னும் ஆடு வளர்ப்பையே முழு தொழிலாக செம்மறி ஆடு வளர்த்தல், வாத்து வளர்க்கிறவங்க இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கை தேவை. ஒரு முறை ஒரு ஏரியில கொண்டு போய் வாத்தை கட்டி வைத்து மூழ்கி விட்டது. வாற்றால் இறக்கை உள்ள வார்த்தாலேயே பறக்க முடியல. ஒரு இடத்துல செம்மறி ஆடை ஒரு குளத்திலே கட்டி வைத்து பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. தாழ்வான பகுதிகளாக இருந்தால் அது நீர் வழித்தடமாக இருக்கும். நிறைய காட்டாறுகள் இருக்கிறது. காட்டாறு கருவை மண்டி இருக்கும். அது ஆறு போல் உங்களுக்கு தெரியாது. ஆகவே அது காட்டாற்று வெள்ளத்திலே அங்கே செம்மறி ஆடை நீங்கள் தப்பிச் செல்லாதவாறு அடைத்தும் வைத்திருப்பீர்கள். ஆகவே முன்னெச்சரிக்கை தேவை. ஆடுகளுக்கு தேவையான தீவனத்தை நாம தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் இடைவெளி மழை இடைவெளி கிடைக்கிறதோ அப்பொழுது தழை மற்றும் நிலக்கடலை தழை இவையெல்லாம் நாம பக்குவப்படுத்தி பாதுகாப்பாக வைத்திட வேண்டும். குறிப்பாக உங்கள் அடுப்பிற்கு தேவையான விறகு அடுப்பாக இருந்தால் விறகு கூட தயாராக வைத்திருக்க வேண்டும். அனைத்துமே நனைந்துவிடும். தொடர் மழைப்பொழிவுகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே அனைத்திற்கும் நாம் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். குறிப்பாக நம்மை விட நம்மை நம்பி இருக்கக்கூடிய வாயில்லா ஜீவன் என்று அழைக்கக்கூடிய கால்நடைகள், ஆடு மாடுகள், அதே போல செம்மறி ஆடு வளர்ப்போர் எல்லோருக்குமே ஒரு முன்னெச்சரிக்கை தேவை. அதாவது இடைவெளி கிடைக்கும் பொழுதெல்லாம் தீவனங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தழைக்கு தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக கோடையில தழைகளை நீங்கள் வளர்த்து அதை மழை காலங்களில் பயன்படுத்துவதற்கு ஒதுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பிற நேரங்களில் மேய்த்தலை பயன்படுத்த வேண்டும். ஆகவே தழை மற்றும் இதர தீவனங்களை நீங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல மாட்டு கொட்டகை இருந்தால் சாரல் அடித்துக் கொண்டே இருக்கும். மாடுகளுக்கு குளிரும் சாரலும் உடல்நிலையை பாதிப்படைய செய்தும். ஆகவே மழைச்சாரல் வராதவாறு சுற்றிலும் அதற்கு தொடர் மழைப்பொழிவு இருக்கிற காரணத்தினாலே அதற்கு சாரல் வராதவாறு தடுப்பு அமைத்திடுங்கள். கீற்றை வைத்தோ ஏதாவது கட்டி வைத்திருங்க. லேசான மழைதானே பார்த்துக் கொள்ளலாம் என்பீர்கள். சாரல் அடிப்பது பாதி கொட்டகையை நனைத்துவிடும். தலை மட்டும் நனையாமல் கால் நனைந்தால் படுப்பதற்கு இடமில்லாமல் கூட இருக்கலாம். ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருக்க வேண்டும். மாடுகளுக்கு தேவையான நம்மை விட நமக்கு துணையாக இருக்கக்கூடிய தெய்வமாக மதிக்கக்கூடிய கால்நடைகள், நாய்கள் கூட நீங்கள் பாதுகாப்பு செய்திட வேண்டும். நாய்களுக்கு கூட சில பேர் நாய்களை வறண்டாவில் வைத்திருப்பீர்கள். சாரல் அடிக்கும். வறண்டாவையும் போர்ட்டிகோல கூட மழைச்சாரல் அடிக்கும். அந்த அளவுக்கு நாய்களுக்கு கூட நீங்கள் முன்னெச்சரிக்கை, அதற்கு கூட நீங்கள் வாழிடத்திற்கு ஏற்பாடு செய்திட வேண்டும் அனைத்திற்குமே. ஆக தொடர் மழைப்பொழிவு இருக்கிற காரணத்தினாலே மாடுகளுக்கு தீவனம் பற்றாக்குறை ஏற்படலாம். அதை நாம் சரி செய்வதற்கு முன்னெச்சரிக்கை தேவை. அதே போல வயல்வெளிகளுக்கு நீர் வடிவதற்கு ஏற்ற ஒரு வடிகால் வசதிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். புயல் அல்ல, புயல் அல்ல, தொடர்ச்சியாக நிறைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. ஒரே நேரத்தில் கொட்டிவிடாது. சீராக எல்லா நிகழ்வும் சேர்ந்து ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்கும் பொழுது சில நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவைக்கு தரும் பொழுது நிறைய கடலோர பகுதிகளுக்கு அது வரும் பொழுது கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது என்று தெரிகிறது. இதற்கு நான் இதை ஒரு முன்னெச்சரிக்கையாக அறிவிக்கிறேனே தவிர இதை ஒரு அச்சமாகவோ பீதியாகவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிதானமாக செயல்பட்டு சற்றே சிந்தித்து தேவையானதை முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர நாம் அதை பீதியாகவோ அச்சமூட்டும் வகையிலோ நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லிவிடக்கூடாது. அவர்களுக்கு நீங்கள் சொல்லாமல் அறிக்கையை பார்த்து பயன்பெற சொன்னால் அப்படியே உள்ளது உள்ளபடி சொல்லும். நீங்கள் மற்றொருவருக்கு சொன்னால் அது திரித்தோ வேறு மாதிரியான வடிவத்திலே போய் சேர்ந்துவிடும். ஆகவே அறிக்கையை பார்க்க சொல்லுங்கள், அப்டேட்ஸோட இணைந்திருக்க சொல்லுங்கள். நிறைய மழை இருக்கிறது, 22ஆம் தேதிக்கு மேல் தான் நிறைய இருக்கிறது. ஆகவே தேவையான வடிகால் வசதிகளை சீர் செய்து கொண்டு, குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், என்ன சார் கடலோரம் கடலோரம் சொல்றீங்க, திருப்பூருக்கு அப்ப குளம் நிரப்பாதா? நிரப்பும், சீராக நிரப்பும். பாதிக்கும் மழை கடலோரம், உள்ளே நிரப்பும் மழை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பரில் இருக்கிறது, ஜனவரியிலும் இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் வழித்தடத்தை அமைத்து வரும், தென்கோடி மாவட்டங்களுக்கும் வரும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வரும், அங்கும் பாதிக்கும் மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.